வணக்கம். இன்றைக்கு அறத்துப்பாலில் அரசியலில் சுற்றம் தழால் அந்த அதிகாரத்தில் இரண்டாவது குறள். விருப்பரா சுற்றம் இயையின் அருப்பரா ஆக்கம் பலவும் தரும். விருப்பரா சுற்றம் இயையின் அருப்பரா ஆக்கம் பலவும் தரும். எளிமையான பொருள் பார்த்தீங்க அப்படின்னா, நம்மக்கிட்ட எப்பொழுதும் அன்பு குறையாத சுற்றம் இருக்குமானால், அமையுமானால் தொடர்ந்த செல்வம், நிறைய செல்வம் தரும் அப்படின்றதான் பொருள். இப்போ இங்கே அந்த விருப்பரா சுற்றம் அப்படிங்கிறது விருப்பம் வந்து அவங்க அந்த அன்பு வந்து எப்பொழுதும் குறையாத அப்படிங்கிற பொருள் வருது. விருப்பம் அப்படிங்கிறது இங்கே அன்பு அப்படின்ற பொருளில் வருது. ஓகேங்களா? விருப்பரா சுற்றம் இயையின் அந்த ஒரு இன் அழுத்தம் கொடுத்து போடுறார். என்ன காரணம் அப்படின்னா, அப்படி அன்பு குறையாத சுற்றங்கள் அமைவது கடினம் அப்படின்னு சொல்கிறதுக்காக அந்த இயையின் அப்படின்ற வார்த்தை அங்கே வருது. இன்றைக்குமே நடைமுறையில் பார்க்குறோம் இல்லைங்களா? ஏதாவது ஒரு காரணத்துக்காக அந்த உறவுகளுக்குள்ளே சின்ன சின்ன விரிசல்கள் வந்துடுது. அது மட்டும் இல்லாமல் மனசுக்குள்ளே ஒன்று வச்சுட்டு வெளியில் பேசுகிறாங்க. வள்ளலார் எப்பவும் சொல்வார், என்ன உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார், உறவு கலவாமை வேண்டும். ஆனால் இன்றைக்கி நிறைய இடங்கள்ல இல்லை, நிறைய மனிதர்களிடம் அதுதான் இருக்குது. மனசுக்குள்ளே ஒன்று இருக்குது, வெளியில் ஒன்று இருக்குது. அதுதான் அங்கே சொல்கிறாரு. அப்போது உள்ளத்தில் அந்த அன்பு குறையாமல் இருக்கின்ற உறவுகள் நமக்கு எப்பொழுதும் அமையுமானால் அறுப்பரா ஆக்கம் பலவும் தரும். அறுப்பு அப்படிங்கிறது இங்கே அரும்பு அறா அப்படின்னு இருக்கணும். அது அங்கே மொழி கருதி அறுப்பரா அப்படின்னு வருது. அரும்பரா அப்படின்னா அரும்புதல் அப்படின்னா புதுசு புதுசாக வந்துக்கிட்டே இருக்கிறது, அதுதான் அரும்பு. துளிர் விட்டுக்கிட்டே இருக்கிறது, கிளை விட்டுக்கிட்டே இருக்கிறது. அது அப்படியே அந்த தொடர்ச்சியாக வரும் அப்படின்றதுக்காக தான் அந்த அரும்பரா அப்படின்ற வார்த்தை. ஆக்கம் பலவும் தரும். இங்கே ஆக்கம் அப்படின்றது செல்வத்தை குறிக்கிறது. தொடர்ந்து செல்வம் பலவற்றையும் நமக்கு தரும் அப்படிங்கிறார். இது பொருட்பாலில் சொல்கிறதுனால இங்கே வந்து செல்வம் பலவும் அப்படின்றதுக்கு பரிமேலழகர் எழுதும்பொழுது அரசனுக்கு ஆறு அங்கங்கள் முக்கியம் அப்படின்னு சொல்லியிருந்தார். படை, குடி, கூழ், அமைச்சு, நட்பு, அரண் அப்படின்னு அந்த ஆறு அங்கங்களையும் அந்த எப்பொழுதும் அன்பு குறையாமல் இருக்கின்ற சுற்றம் தரும் அப்படின்னு சொல்கிறார். சின்ன எடுத்துக்காட்டு பார்த்தோம்னா, ஒரு கட்டடத்தை வந்து ஒருத்தர் கட்டுறதை விட பல பேர் சேர்ந்து கட்டும்போது ரொம்ப சீக்கிரமாக வந்து கட்ட முடியும். அதே மாதிரி தான் ஒரு நிறுவனமும் ஒருத்தராக சேர்ந்து பாடுபட்டு வளர்த்துறதை விட நிறைய பேர் சேர்ந்து அந்த ஒரே நோக்கத்தோடு பண்ணும்பொழுது அந்த நிறுவனம் இன்னும் மேலே மேலே வளரும். அதனால தான் இன்றைக்கி ஒவ்வொன்றுத்துக்கும் தனித்தனியாக தனித்தனியாக ஒரு டிபார்ட்மெண்ட் வச்சு மார்க்கெட்டிங் தனியாக, ஃபைனான்ஸ் தனியாக, மேனேஜ்மெண்ட் அப்படின்னு வச்சுக்கிறது எதுக்காக அப்படின்னா, அப்படி பிரித்து கொண்டு ஒரே நோக்கத்தை நோக்கி செய்யும்பொழுது அந்த நிறுவனம் நன்றாக வளரும். அரசாங்கமும் அப்படி தானே, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு துறை, எல்லாரும் ஆனால் அந்த நாட்டினுடைய வளர்ச்சி அப்படின்ற ஒரே ஒரு குறிக்கோளை வச்சுட்டு முயற்சி பண்ணும்பொழுது அந்த வளர்ச்சி வந்து ரொம்ப அழகாகவும் அதிகமாகவும் நல்ல முறையிலையும் இருக்கும். இன்றைக்கி அந்த நாட்டினுடைய வளர்ச்சி, நிறுவனத்துடைய வளர்ச்சி அப்படிங்கிறது போய் என்னுடைய வளர்ச்சி, தனி மனிதனுடைய வளர்ச்சி அப்படின்னு வளரும்பொழுது தான் சிக்கல்கள் வந்து வருது. சரிங்களா? ஆக எப்பொழுதும் குறையாத விருப்பத்தையுடைய சுற்றம் நம்மை சுற்றி இருக்குமானால் நமக்கு ஆக்கங்கள், செல்வங்கள் பலவும் எப்பொழுதும் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த குறளில் வந்து கருத்து. அப்படிப்பட்ட சுற்றம் நமக்கு அமையணும்னு இறைவன்கிட்ட வேண்டிக்குவோம். ஒன்று. அப்படிப்பட்ட சுற்றம் நமக்கு இல்லைன்னாலும் பரவாயில்ல, நாம் அந்த மாதிரி சுற்றமாக மற்றவங்களுக்கு இருக்க முயற்சி பண்ணுவோம். அதை அவங்க புரிஞ்சுக்கிறாங்க புரிஞ்சுக்கலன்றதை பற்றி கவலைப்பட வேண்டாம். ஒரு காலத்தில் எல்லாரும் மனிதர்கள் தான், புரிந்து கொள்வார்கள். ஆக நாம் அப்படி இருக்க முயற்சி பண்ணுவோம். சரிங்களா? நன்றி, வணக்கம். நாளை அடுத்து.